ஆளுநர் தொடர்பான வழக்கில் தமிழக அரசு வென்றதற்காகவே அதை கொண்டாடுவதற்காக முதலமைச்சர் MK.STALIN ஐ சந்திக்க வந்தேன். ராஜ்யசபா எம்பி பதவிக்காக வரவில்லை என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் MK.STALIN மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசனை சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கமலஹாசன், ஆளுநர் தொடர்பான வழக்கில் தமிழக அரசு வென்றதற்காகவே அதை கொண்டாடுவதற்காக முதலமைச்சரை சந்திக்க வந்தேன். உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் வழக்கில் முதலமைச்சருக்கு கிடைத்த வெற்றிக்கு பாராட்டு சொல்ல வந்தேன். மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காக முதலமைச்சரை சந்திக்க வரவில்லை. அதற்கு இன்னும் ஓராண்டுகள் உள்ளது என்றார். மேலும் இது தொடர்பாக நடிகரும் மக்கள் நீதி மய்ய தலைவருமான கமலஹாசன் தனது எக்ஸ் தளத்தில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என் அன்பிற்கினிய நண்பர் MK.STALIN அவர்களையும் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் பாசத்துக்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் தலைமைச் செயலகத்தில் இன்று நேரில் சந்தித்தேன். உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி ஆளுநருக்கு தன்னிச்சையாக செயல்படும் அதிகாரம் கிடையாது எனும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பினை பெற்றமைக்காக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தேன். மாநிலங்களின் உரிமையை காப்பதிலும் மாநில சுயாட்சியை வலியுறுத்துவதிலும் ஜனநாயகத்துக்கு வலிமை சேர்ப்பதிலும் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சாம்பியனாக திகழ்கிறார் MK.STALIN. அவரை கொண்டாட வேண்டியது என் கடமை, நம் கடமை என்று அவர் குறிப்பிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.